பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னிறைவு மிக்க ஒரு துவாவை பார்க்க போறோம். ரொம்ப சின்ன துவா தான். ஆனா நமக்கு செல்வம் வேணும், பணம் வேணும், உதவி வேணும், அல்லாஹிடத்துலேருந்து ரிசுக்கு வேணும்னு நம்ம கேட்குறோம். அப்படி கேட்கக்கூடிய அனைவரும் இதை ஓதுவது அவர்களுக்கு ரிசுக்கை, செல்வத்தை, பணத்தை ஏதாவது ஒரு வழியில ஏற்படுத்தி அல்லாஹ் கொடுப்பான். கொடுக்கறது மட்டும் இல்லாம அதை என்ன பண்ணுவான், பாதுகாத்தும் கொடுப்பான். அதுல ஒரு திருப்தியும் மன நிறைவையும் கொடுப்பான். ஏன்னா நமக்கு நிறைய நேரத்துல நமக்கு ஏதோ கேட்கறது எல்லாமே கிடைக்கலங்கிற மாதிரி பேசுறோம். அப்படிலாம் கிடையாது. நமக்கு அல்லாஹ் ஏதாவது ஒரு விஷயத்த கொடுத்துட்டே இருக்கான். ஆனா இன்னொரு தேவை வந்துகிட்டே இருக்கு. அந்த இன்னொரு தேவையின் காரணமாக நம்ம வந்து சோதனையில இருக்கிறோம். அந்த சோதனையினால என்ன ஆயிடுறோம்னா இருக்கிறதையும் சேர்த்து குறை சொல்லிட்டு இருக்கோம். அப்படிதான் நிறைய நேரங்கள்ல நமக்கு நடக்குது. ஒண்ணு நிறைவேறினாலும் இன்னொரு பெரிய தேவை வந்துருது. அதனாலதான் நமக்கு என்ன இருக்கு, வாழ்க்கையே பிரச்சனையிலே போற மாதிரி தெரியுது. இது ஒண்ணும் நமக்கு மட்டும் நடக்கல, நபிமார்களுக்கு, சஹாபாக்களுக்கு, இன்னும் எல்லா நல்லடியார்களுக்கும் நடந்ததுதான். அப்படி இருக்கும்போது நாம நமக்கு கிடைக்க வேண்டியதும் வந்து கிடைச்சு இன்னும் நிறைவாகவும் இருக்கணும்னா இந்த துவாவை ஓதிக்கணும். அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்க கினாய வ கினா மௌலாய. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹும்ம யா அல்லா, அல்லாஹ் என்ன பண்றோம், அழைக்கிறோம், யா அல்லான்னு அழைக்கிறோம். நிறைய பேர் வந்து நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ்வே அழைக்கிறதே இல்லை. ஆனா குர்ஆன் என்ன வழிகாட்டுதுன்னு பாத்தீங்கன்னா அல்லாஹும்மன்னு அழைங்க, ரப்பனான்னு அழைங்கன்னு சொல்லிட்டு தான் வழிகாட்டுது. ஏன்னா இது ரெண்டை சொல்லிதான் அதிகமாக நபிமார்களும் அழைத்திருக்காங்க. அப்ப ஏன் நபிமார்கள் இதை சொல்லி அழைத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது அல்லாஹிற்கு இது ரொம்ப பிடித்ததாக இருந்திருக்கு. அப்ப அல்லாஹிற்கு பிடித்ததாக இருந்தனாலதான் நபிமார்களும் அதை சொல்லி அழைத்தாங்க. நீங்களும் என்ன பண்ணணும், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சொல்லி அழைக்கிறது உங்களுடைய துவாவை கபூல் செய்ய வைக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப முதல் வார்த்தைக்கே அர்த்தம் என்னது, யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைத்து நம்ம உறுதியா சொல்றோம். இன்னி அஷ்அலுக்க அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். அல்லாஹ் இடத்துல என்ன பண்றோம், உன்கிட்ட தான் நிச்சயமா உறுதியா சத்தியமா நான் உங்ககிட்ட தான் கேட்கிறேன், வேற யார்ட்டையும் நான் எதிர்பார்க்கல, உன்னால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்றோம், நம்மளுடைய உறுதித்தன்மையை காட்டுறோம். இப்படி வந்து பாத்தீங்கன்னா பல துவாக்கள் இந்த மாதிரி தான் ஆரம்பிக்கப்படும். ஆனா நம்ம அதையெல்லாம் பார்த்து கூட அந்த மாதிரி நம்ம துவாக்கள் கேட்பது கிடையாது. அதனாலதான் நம்ம இந்த மாதிரி அரபி துவாக்களை கொடுக்கும் போது அதை வந்து தெளிவா சொல்றோம், இப்படிலாம் இருக்கு பார்த்து வச்சுக்கோங்க. நீங்க தமிழ்ல துவா செய்யும் போது கூட இதையெல்லாம் சொல்வது கேட்பது உங்களுக்கு அந்த துவாவை ஏற்க வைப்பதற்கு காரணமாக இருக்கும்ட்டு. அப்ப இன்னி அஷ்அலுக்கன்னு சொல்லிட்டு அடுத்தது கினாய. கினாயன்னா என்ன அர்த்தம்னா நமக்கு ஒரு திருப்தியே கொடுக்க சொல்றோம். ஒரு செல்ஃப் சஃபிசியன்ஸ் போதும். அதாவது நமக்கு கிடைச்சிருக்கிறது நமக்கே திருப்தியா இருக்கும், நமக்கே போதுமானதா இருக்கும். அப்படி போதுமானதா இருந்தா நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா மத்தவங்கள்ட்ட கையேந்த மாட்டோம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களை விட ஒருத்தவங்க அதிகமா காசு எதிர்பார்த்துட்டே இருந்தா யாருமே திருப்தியா வாழ முடியாது. இன்னைக்கு உலகத்துல வந்து கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கவங்களுக்கு கோடிக்கு மேல கோடி இருக்கிறவங்களை பார்க்கும்போது ஆசையா இருக்கும். அதே மாதிரி லட்ச ரூபாய் சொத்து வச்சிருக்கவங்களுக்கு லட்சத்துக்கு மேல கோடி வச்சிருக்கவங்களை பார்த்தா ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தா ஒரு திருப்தியே வராது. நானா நம்ம கிடைச்சதை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு இப்படி கொடுத்துருக்கான், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருப்தியான வாழ்க்கை இருக்கு பாருங்க.
நிச்சயமாக அதை கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்குது. உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கூட கிடையாது, அவங்களுக்கு வந்து வாடகை வீடு தான். ஆனா ஒரு நல்ல வருமானம் இருக்கு, ஒரு நல்ல தொழில் இருக்கு, நல்ல வருமானம் இருக்கு. அந்த வருமானத்தை கொண்டு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, போதும், எதுக்கு போய் வீடுன்னு வாங்கிட்டு கடனை கட்டிட்டு கஷ்டப்படணும், எல்லாம் நம்ம கொடுக்குறப்ப சொந்த வீடு கொடுக்கட்டும், கடனுக்கு யார்ட்டையும் கையேந்தாம நல்ல ஒரு சம்பாதனையை கொடுத்துருக்கான், அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், வீட்டுக்கு வாடகை கட்டிக்கிறோம், அதை வச்சு நாங்கள் தேவையெல்லாம் செஞ்சுக்கிறோம், ஒரு நோ நொடின்னு வந்தா கூட செலவு பண்ணிக்கிறோம், இது போதாதான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கு. அந்த ஒரு தன்னிறைவான வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம கொடுக்கறதுல அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான் வரும், இல்லாட்டினா நிச்சயமாக வந்து அது வராது. அடுத்தவங்களை பார்த்து ஏங்கி கொண்டே இருப்போம். அதனால எதை கொடுத்தாலும் ஒரு தன்னிறைவை வந்து நம்ம கேட்கறது அவசியம். அடுத்தது கினாய மௌலாயா. அது மட்டும் இல்ல, இந்த சொசைட்டி இருக்கு பாருங்க, நம்மளுடைய சமுதாயத்திலேயே நமக்கு ஒரு திருப்தியான நிலைமையை கொடுக்கறதுக்காகவும் இதை நம்ம கேட்கிறோம். ஏன்னா தனிப்பட்ட விதமா நீங்க திருப்தி அடைஞ்சிடலாம், ஆனா அந்த சொசைட்டி உங்களை ஏத்துக்குமா? ஏன்னா நாலு பேருக்கு முன்னாடி நாலு பேரும் நம்மளை ஏத்துக்கணும். ஆமா இவங்க நல்லா தான் வாழ்றாங்க, இவங்களுக்கு இது போதும்னு சொல்லிட்டு ஏத்துக்கணும். இல்லாட்டினா நம்மளை வந்து குறை சொல்லி ஒதுக்கி வச்சா நாம மறுபடியும் என்ன பண்ணுவோம், கஷ்டத்துக்குள்ளதான் போவோம். அதுக்கப்புறம் வந்து வேற வழி இல்லாம அந்த காசை வந்து தேடி போக வேண்டிய நிலைமை வந்துடும். அப்படி வராம எனக்கு நீ கொடுத்ததுலேயே போதுமாக்கி வை, யார் கை ஏந்தாம வை, அதே மாதிரி மத்தவங்க முன்னாடியும் என்னை திருப்தியாக வை, போதுமானதாக ஆக்கி வை அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி கேட்கக்கூடிய இந்த துவாவை ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களை தனிப்படையாவும் திருப்திப்படுத்தி மத்தவங்க முன்னாடியும் உங்களை கண்ணியப்படுத்துவான், உங்களை கௌரவப்படுத்துவான், எல்லாரும் உங்களை மதிப்பாங்க. கண்டிப்பா செல்வமும் அந்தஸ்தும் உங்களை தேடி வரும்.